உன் இசை கடலிலே தினமும் நான் குளித்திட இரவும் பகலும் ஏங்கி நின்றேன். உன் இசை கடலிலே தினமும் நான் குளித்திட இரவும் பகலும் ஏங்கி நின்றேன். தெய்வீக ராகத்தில் நான் என்றும் கரைந்திட என்னையே முழுவதும் கொடுத்து விட்டேன் என் உயிரே.
உங்கள் பணியாளர் உழுதுவிட்டோ மந்தையை மேய்த்துவிட்டோ வயல் வெளியிலிருந்து வரும்போது அவரிடம், நீர் உடனே வந்து உணவருந்த அமரும் என்று உங்களில் எவராவது சொல்வாரா? மாறாக, எனக்கு உணவு ஏற்பாடு செய்யும், உம் இடையை வரிந்து கட்டிக்கொண்டு நான் உண்டு குடிக்கும் வரை எனக்கு பணிவிடை செய்யும், அதன் பிறகு நீர் உண்டு குடிக்கலாம் என்று சொல்வாரல்லவா? தாம் பணித்ததை செய்ததற்காக அவர் தம் பணியாளருக்கு நன்றி கூறுவாரோ? அதுபோலவே நீங்களும் உங்களுக்கு பணிக்கப்பட்ட யாவற்றையும் செய்த பின், நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையைத்தான் செய்தோம் எனச் சொல்லுங்கள். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, கடவுளால் படைக்கப்பட்ட நாம் அவருக்காகவே, அவரது பணிக்காகவே ப படைக்கப்பட்டிருக்கிறோம். கடவுளுக்கு பணிபுரிவது நம் அனைவரின் கடமை. அதற்காகவே நாம் ஒவ்வொருவரும் திருமுழுக்கு வழியாக கடவுளின் முப்பெரும் பணிகளாக போதிக்கும் பணி, வழிநடத்தும் பணி, குணமளிக்கும் பணி போன்றவை செய்ய அழைக்கப்படுகிறோம். பணி செய்வது எம் ஒவ்வொருவரின் அடிப்படை கடமை. இதைத்தான் இயேசு சொல்லுகிறார், பணிவிடை பெறகல்ல, பணிவிடை புரியவே வந்தேன். ஆனால் இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது விளம்பர உலகம். எதற்கெடுத்தாலும் விளம்பரம். இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலே விளம்பரம் இல்லாமல் ஒன்றுமில்லை என்ற ஒரு மாயையை உருவாக்கியிருக்கிறார்கள். சிறு பணி செய்தாலும் அதற்கு விளம்பரம் தேடுகிறோம். தொலைக்காட்சி பெட்டிகளிலும் செய்தித்தாள்களிலும் என் பெயர் வராதா என்று ஏங்குகிறோம். விளம்பரம் இல்லாமல், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒருவரால் பணி செய்ய முடியுமென்றால் அவர்தாம் உண்மையான இறைவனுக்குரிய பணியாளர். இதையே தூய பவுலும் என் கடன் பணி செய்து கிடப்பதே என்கிறார். நாம் நம் கடமையாகிய பணியினை செய்வோம். அதன் வழியாக கிறிஸ்துவின் உண்மையான சாட்சிகளாய் மாறுவோம். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
நீ பாடும் பாடலில் வரியாக என்னை இறைவா ஏற்றிட வேண்டுகிறேன். நீ பாடும் பாடலில் வரியாக என்னை இறைவா ஏற்றிட வேண்டுகிறேன். தெய்வீக ராகத்தின் கருவியாய் பயன்பட என்னையே முழுவதும் கொடுத்து விட்டேன் என் உயிரே.